அண்மை செய்தி. Gujarat பதிவு எண் கொண்ட சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட குட்கா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட 440 கிலோ போதைப் பொருட்கள் சேலத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சொகுசு காரில் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை மூட்டை மூட்டையாக கடத்தி வந்த வட மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். Gujarat பதிவு எண் கொண்ட சொகுசு கார் என்பதால் யாருடைய கார் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சேலத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. Gujarat மாநில பதிவு எண் கொண்ட சொகுசு காரில் 440 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சேலம் செய்தியாளர் சக்திவேல் தரும் கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சக்திவேல், வணக்கம். கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் மெர்சி. அதாவது வட மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு குட்கா கடத்தப்படுவதை தடுக்க தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து பல்வேறு நடவடிக்கை தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் தீவிர சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று வந்து சேலம் மாநகரம் அம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த காவல்துறையினர் இன்று அதிகாலை வந்து பல்வேறு இடங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது சேலத்திலிருந்து சென்னை செல்லும் புறவழிச்சாலை அருகே ஒரு சாலை ஓரத்தில் ஒரு சொகுசு கார், அதாவது பொலிரியோ கார் வந்து சந்தேகப்படும்படியாக நின்று கொண்டிருந்ததை கண்டு காவல்துறையினர் அந்த வாகனத்தை நோக்கி சென்றனர். அப்பொழுது அந்த வாகனத்தில் இருந்த வாலிபர் ஒருவர், வடமாநிலத்தைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் அவசர அவசரமாக கீழே இறங்கி அந்த வாகனத்திலிருந்து தப்பி ஓட முயற்சி மேற்கொண்டார். இதனை கண்ட காவல்துறையினர் மேலும் சந்தேகம் அடைந்து அந்த சொகுசு காரில் சோதனையிட்டதில் மூட்டை மூட்டையாக சுமார் 440 கிலோ எடை கொண்ட குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள், அதாவது தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த காரில் இருந்த மற்றொரு வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்து அவரை காவல் நிலையத்தை அழைத்து சென்று அவர் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பெங்களூரிலிருந்து சேலம் தமிழ்நாட்டிற்கு, அதாவது பெங்களூரிலிருந்து பெங்களூர் வழியாக தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக ஆத்தூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய கடத்துவதாக அவர் தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து இந்த காரை சோதனை செய்து கார் வந்து Gujarat மாநிலத்தின் பதிவெண் கொண்ட கார் என்பது தெரிய வந்தது. இது சொகுசு கார் என்பது தெரிய வந்தது. எனவே இந்த காரின் மூலமாக எங்கெங்கு இந்த இது போன்ற குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டது என்பது குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 440 கிலோ எடை கொண்ட குட்கா உள்ளிட்ட புகைப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய ஒருவர், வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர், தப்பி ஓடிய ஒருவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் இந்த வழக்கில் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மெர்சி.
நன்றி சக்திவேல். Gujarat பதிவு எண் கொண்ட சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட குட்கா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட 440 கிலோ போதைப் பொருட்கள் சேலத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
சொகுசு காரில் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை மூட்டை மூட்டையாக கடத்தி வந்த வட மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் Gujarat பதிவு எண் கொண்ட சொகுசு கார் என்பதால் யாருடைய கார் என்பது குறித்து காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.